கீழடி அகழ்வாராய்ச்சியை ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு BJP அரசு மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்து வருகிறது. கடந்த எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். ஆய்வுகளை மேற்கொள்ளும் போதே வந்து அதில் இந்து மதம் சார்ந்த எந்த ஒரு அடையாளமும் தென்படலை அப்படி என்பதற்காக வந்து ஒன்றிய BJP அரசு வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த ஆய்வை நிறுத்தினார்கள். நல்வாய்ப்பாக திமுக அரசு ஆட்சி வந்த பிறகு கீழடி அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்வதற்கு மிகப்பெரிய நிதியையும் ஒதுக்கினார்கள். அதற்கான ஆதரவை ஆதரவையும் கொடுத்தார்கள். ஆய்வை மேற்கொண்டார்கள். அந்த ஆய்வின் அடிப்படையில் பல தரவுகள் கிடைத்தது. தமிழர்கள் பல நூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள், மிகப்பெரிய ஒரு நகரத்தை உருவாக்கி வாழ்ந்திருக்கிறார்கள் என்று ஆய்வின் அடிப்படையில் தெரிய வந்தது. இது மேன்மேலும் வந்து ஆய்வு மேற்கொண்டால் மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும், அதாவது இந்து மதத்திற்கு உருவாக்கும் என்பதால் BJP ஆர்எஸ்எஸ் இந்த அகழ்வாராய்ச்சியை தடுப்பதற்கு பல வழிகளில் சதி செய்கிறார்கள். அந்த சதியை தமிழர்களாகிய நாம் தான் முறியடிக்க வேண்டும். தமிழர்கள் யார் என்று உலகுக்கு பறைசாற்றும் விதமாக நாம் செயல்பட வேண்டும்.